சன் டிராவல்ஸ் வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பாதாள உலகிற்கு எதிரான நடவடிக்கையை அரசு நிறுத்தாது, அனுர திட்டவட்டமாக அறிவிப்பு. புவக்தாண்டாவை சனாவுடன் தேசிய மக்கள் சக்திக்கு தொடர்பா மறுக்கும் பிரதி அமைச்சர் ருவான் செனரத். பேசாலை காவல் நிலையத்தில் சந்தேக நபர் மரணம், சந்தேகம் வெளியிட்ட உறவுகள். யாழில் மாடியிலிருந்து குதித்த மாணவி, மனவிரக்தியே காரணம் என சந்தேகம். விஜய் மீது வழக்கு பதிவு செய்ய தயாராகும் திமுக, எந்த நேரமும் கைது செய்யப்படும் சாத்தியம். பணிய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் இணக்கம், காசா மீது குண்டு தாக்குதலை நிறுத்துமாறு ட்ரம்ப் கோரிக்கை.
தொடர்வது விரிவான செய்திகள். வீழ்ச்சியடைந்த நாட்டின் பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்புவதுடன் அனைத்து வகையிலும் சரிவடைந்துள்ள சமூகத்தை சீர்படுத்தும் பொறுப்பையும் அரசாங்கம் ஏற்றுக்கொண்டுள்ளதாக போதைப்பொருள் கடத்தல் மற்றும் துப்பாக்கி வன்முறையால் சமூகத்தை பாரிய அழிவுக்கு இட்டுச் சென்ற பாதாள ஆட்சியினை முடிவுக்கு கொண்டுவர அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகளை ஒருபோதும் மாற்றியமைக்கப் போவதில்லை என்றும் Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake வலியுறுத்தியுள்ளார். அந்த சமூக மறுமலர்ச்சியை கொண்டு வருவதில் மகா சங்கத்தினருக்கு முக்கிய பங்கு உண்டு என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, கடந்த காலங்களில் அரசுக்கு சவால் விடப்பட்ட போதெல்லாம் அதற்கெதிராக முன்வந்தது மகா சங்கத்தினரே என்றும் குறிப்பிட்டார். புதிய அனுநாயக்க நாரன் பெனாவி ஆனந்த நாயக்க தேரருக்கு ஸ்ரீ சன்னஸ் பத்திரத்தை வழங்கும் நிகழ்வில் உரையாற்றிய போது ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார்.
நாட்டிலிருந்து போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான தேசிய செயற்பாட்டை ஆரம்பிப்பதே அரசாங்கத்தின் நோக்கம் என்றும், கிராமங்களுக்கு சென்று மக்களை விழிப்புணர்வூட்டுவதில் மகா சங்கத்தினர் முக்கிய பங்கு வகிக்க முடியும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கும் போது நாட்டுக்கு தீங்கு விளைவிக்கும் எதையும் செய்யக்கூடாது என்பது அரசாங்கத்தின் கொள்கை என்றும், நாட்டின் வரலாற்று பாரம்பரியம், இயற்கை அழகு, வனவிலங்கு பகுதிகள் மற்றும் இலங்கை மக்களின் விருந்தோம்பலுக்கு உலகளாவிய பாராட்டு போன்ற காரணிகளின் அடிப்படையில் சுற்றுலாத்துறையை உருவாக்குவதே அரசாங்கத்தின் குறிக்கோள் என்றும் தெரிவித்தார். எமது சமூகம் பாரிய நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளது. வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை எமக்கு மீண்டும் கட்டியெழுப்ப முடியும். ஆனால் ஒரு சமூகம் பெரும் அழிவை சந்திக்கும் போது அந்த சமூகத்தை மீண்டும் கட்டியெழுப்புவது கடினம் என கூறியுள்ளார். இன்று நாட்டில் அரசியலமைப்பால் நிறுவப்பட்ட ஒரு அரசாங்கம் உள்ளதைப் போல் எமது நாட்டில் ஒரு பாதாள ஆட்சி உள்ளது எனவும் தெரிவித்தார்.
அது அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இல்லை. ஆனால் ஆயுதங்களின் சக்தியின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்ட மேலோட்டமான அரசாங்கத்தின் அனைத்து அம்சங்களையும் கொண்டுள்ளது என கூறினார். எனவே சட்டம் மற்றும் அரசியலமைப்பு ஆட்சியின் பாதுகாப்பிற்காக இந்த பாதாள ஆட்சியை நாம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் தமது அரசாங்கம் அந்த பாதையை தேர்ந்தெடுத்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். அந்த நோக்கத்துக்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளில் இருந்து ஒருபோதும் பின்வாங்காது என்றும் ஜனாதிபதி உறுதியளிக்கிறேன். ஆயுதங்களை கையாளக்கூடிய ஒரு சமூகம், அந்த ஆயுதங்களை கொண்டு மக்களை சுட்டுக் கொள்ளக்கூடிய மனநிலை கொண்ட இளைஞர்கள் என ஒரு சமூகம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சமூகத்தை சீர்படுத்த பாதாள ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும். அதற்காக ஒரு அரசாங்கமாக நாம் நமது பங்கை மிகவும் வலுவாக நிறைவேற்றுகிறோம் என தெரிவித்துள்ளார்.
சட்டம், கல்வி, ஒழுக்கம், நேர்மை, கண்ணியம், உழைப்பு போன்றவற்றுக்கு பெயர் போன யாழ்ப்பாணம் இன்று சீரழிந்து வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜா தெரிவித்துள்ளார். கடந்த கால ஆட்சிகளில் ஏற்பட்ட போதைப் பழக்கம், தொலைபேசி பாவனையின் காரணமாக இளைஞர்கள் திசை மாறி சீரழிந்து போவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
உங்களுக்கு தெரியும், இப்போ உங்களுக்கும் உங்களோட பிள்ளைகளுக்கும் உங்களோட பிள்ளைகள பிள்ளைகளுக்கும் இடையே இருக்கின்ற வித்தியாசத்தை எவ்வாறாக அந்த சமுதாய மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது என்று எல்லோருக்கும் தெரியும். அதுகளுக்கெல்லாம் காரணம் இந்த எமது இந்த ஒழுக்கமின்மையே. இங்கு முன்பு குறிப்பிட்டது போல ஒழுக்கம் தான் உண்மையிலேயே நல்லது. அது முதல் ஆரம்பத்திலே குடும்பத்திலே ஆரம்பிக்க வேண்டும், பிறகு கிராமத்திலே பரவ வேண்டும், பிறகு நாட்டிலே இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அதெல்லாம் இந்த பழைய அரசாங்கங்களின் செயற்பாடுகளிலே தலைமாறி போயிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், கடந்த அரசாங்கத்திலே எவ்வளவு பார் பமித்துகளை எமது அரசியல்வாதிகள் பெற்று கிளிநொச்சி பகுதியிலும் சரி யாழ்ப்பாணத்திலும் சரி பார்களை திறந்து வைத்திருக்கிறார்கள். சாப்பாட்டு கடைகளை விட பார்கள் தான் அதிகமாக இருக்கின்றது. அதோடு உங்களுக்கு தெரியும், இன்று இந்த போதைப் பொருட்கள் தெற்கிலே எப்படியாக வந்து இறங்கி இருக்கின்றன. ஒரு பெரிய அரசியல் கட்சிகளின் ஆதரவாளர்கள் ஒரு பெரிய ஒரு தொழிற்சாலையே உருவாக்க அளவுக்கு தேவையான போதைப் பொருட்களை கொண்டு இங்கே வைத்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் கடந்த அரசாங்கம் கண்டும் காணாமல் தான் விட்டிருந்தது. ஆனால் எமது அரசு, எமது ஜனாதிபதி இதுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து எல்லோரையும் கைது செய்திருக்கின்றார். நீங்கள் அண்மையிலேயே இந்த இலத்திரனியல் ஊடகம் மற்றும் பத்திரிகைகள் மூலம் அறிந்திருப்பீர்கள் எவ்வாறு அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பார்கள் என்று. இவர்கள் உண்மையிலே கைது செய்யப்பட வேண்டியது 15-20 வருடங்களுக்கு முன்பதாக. அவர்கள் இன்று நன்றாக வளர்ந்து ஒவ்வொரு வீட்டிலும் அதாவது போதைப் பொருளை விநியோகிக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் திறமை பெற்று அவ்வளவு தூரம் அவர்கள் அந்த பணப்பரிமாற்றங்கள் ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு நிழல் அரசாங்கமாக நடக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் போதைப்பொருள் வியாபாரத்திலே கொடிகட்டி பறந்தவர்கள். எனவே அவர்களை எல்லாம் அடக்க வேண்டியது நமது அரசாங்கத்தின் பொறுப்பு. நாங்கள் அதை நிச்சயம் செய்வோம், செய்து கொண்டிருக்கின்றோம்.
மன்னார் பேசாலை காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 34 வயதுடைய நபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர் வவுனியா மாங்குளத்தைச் சேர்ந்த 34 வயதுடைய ராஜேந்திரன் கபிலன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார்.
மன்னார் பேசாலை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கட்டாஸ்பத்திரி பகுதியில் வியாழக்கிழமை மாலை போதைப்பொருள் தொடர்பாக சந்தேகத்தின் பெயரில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டார். குறித்த நபரை பேசாலை காவல்துறையினர் துரத்தி பிடித்ததோடு இவருடன் இருந்த மற்றொரு நபர் தப்பி ஓடியதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட குறித்த நபரை காவல்துறையினர் பேசாலை போலீஸ் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று தடுப்பு காவலில் வைத்து விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். பின்னர் குறித்த நபர் காவல் நிலைய கூண்டில் தடுத்து வைக்கப்பட்ட நிலையில் நேற்று உயிரிழந்த நிலையில் காணப்பட்டுள்ளார். இதனையடுத்து சடலம் பேசாலை பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் மன்னார் நீதிமன்ற பதில் நீதவான் சிவனேசன் லோகு பேசாலை பிரதேச வைத்தியசாலைக்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்தார். இதனையடுத்து பேசாலை காவல் நிலையத்திற்கும் சென்று காவல் நிலைய சிறை கூடத்தையும் பார்வையிட்டு விசாரணைகளை முன்னெடுத்தார். இந்த நிலையில் உயிரிழந்த நபரின் தாய் தனது மகனை காவல்துறையினர் அடித்து கொலை செய்துள்ளதாக அங்கு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கைது செய்யப்பட்டுள்ள புவக் தண்டாவி சனாவுடன் தேசிய மக்கள் சக்திக்கு எந்த அரசியல் தொடர்பும் இல்லை என பிரதியமைச்சர் ருவான் செனரத் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அண்மையில் தென்னிலங்கைக்கு விஜயம் செய்தபோது குறித்த நபரின் வீட்டில் உணவு உட்கொண்டதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்திருந்தார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட பிரதியமைச்சர் ருவான் செனரத் அது தவறான கூற்று என்று ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அல்லது எந்த தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் விமல் வீரவன்ச கூறியது போல் அந்த நபரை வீட்டுக்கு செல்லவில்லை அல்லது உணவு உண்ணவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். எனவே தவறான அறிக்கைகளை வெளியிட்டதற்காக விமல் வீரவன்சவின் மீது தேசிய மக்கள் சக்தி சட்ட நடவடிக்கை எடுக்கும் என்றும் பிரதியமைச்சர் ருவான் செனரத் தெரிவித்துள்ளார். ராஜபக்சக்களுக்கு எதிராக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை திசைதிருப்ப சிலர் இதுபோன்ற அறிக்கைகளை வெளியிட முயற்சிப்பதாகவும் பிரதியமைச்சர் கூறியுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் கல்வி பயிலும் மாணவியொருவர் இரண்டாவது மாடியிலிருந்து குதித்ததால் படுகாயமடைந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
முல்லைத்தீவைச் சேர்ந்த 14 வயதுடைய குறித்த மாணவி பாடசாலையின் மாணவிகள் விடுதியில் கடந்த ஒரு வருட காலமாக தங்கி நின்று கற்றல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றார். இந்நிலையில் அவர் விளையாட்டு ஒன்றில் பங்கு பெற்றி முதலிடம் பெற்றுள்ளார். இதனால் அவரது வகுப்பு மாணவிகள் அவரிடமிருந்து விலகியிருந்தனர். இதன் காரணமாக மனமுடைந்த மாணவி விடுதியின் இரண்டாவது மாடியிலிருந்து கீழே குதித்ததால் காலில் படுகாயம் அடைந்துள்ளார். இது தொடர்பாக சுன்னாகம் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்ட போது தனது வாக்குமூலத்தில் குறித்த மாணவி இதனை தெரிவித்துள்ளார். படுகாயமடைந்த மாணவி யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
இலங்கையில் வாட்ஸ்அப் மூலம் மோசடி மற்றும் ஊடுருவல் தொடர்பான முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதாக இலங்கை கணனி அவசர தயார்நிலை குழுவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு அதிகாரி சாருக தமனுபோல தெரிவித்துள்ளார்.
குறைந்த விலையில் பல்வேறு தயாரிப்புகளை விற்பனை செய்வதாக கூறி செய்திகளை பெறும் குழுக்கள் மூலம் மோசடி செய்யப்படுவதாகவும் முறைப்பாடு அளிக்கப்படுவதாக சாருக தமனபொல தெரிவித்துள்ளார். ஆன்லைனில் கலந்துரையாடலுக்காக சூம் இணைப்பு வழியாக குறியீட்டை பெறுவது என்ற போர்வையில் வாட்ஸ்அப் கணக்குகளுக்கு அங்கீகரிக்கப்படாத ஊடுருவல் ஏற்படுவதாகவும் முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கணக்குகள் ஊடுருவப்படும் போது குழுவிலுள்ள ஏனையவர்களுக்கு பல்வேறு செய்திகள் அனுப்பப்பட்டு அவர்களிடமிருந்து பணம் வசூலிக்கப்படுவதும் தெரிய வந்துள்ளது. அதன்படி ஒரு கணக்கு ஊடுருவப்பட்டால் அவர்களின் வணிகம் செய்யும் வங்கியை தொடர்பு கொண்டு பொருத்தமான பாதுகாப்பு நடவடிக்கைகளை செயல்படுத்த வேண்டுமென தெரிவிக்கப்பட்டுள்ளது. மோசடி தொடர்பான தொலைபேசி எண்கள் அல்லது பரிவர்த்தனைகளின் நகல்கள் அவர்களிடமிருந்தால் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தில் விரைவில் முறைப்பாடு அளிக்க வேண்டுமெனவும் இலங்கை கணினி அவசர தயார்நிலை குழு தெரிவித்துள்ளது.
மருதங்கேணி மண்டலாய் கோயில் வயல் தனியார் காணியின் 3 இடங்களில் இருந்து வெடிக்காத நிலையில் குண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
மண்டலாய் பகுதியைச் சேர்ந்த நபரொருவர் தன்னுடைய காணியில் துப்புரவு பணியை மேற்கொண்டிருந்த நிலையில் காணிக்குள் குண்டுகள் காணப்படுவதை அவதானித்துள்ளார். சம்பவம் குறித்து உடனடியாக காவல்துறையினருக்கு தெரியப்படுத்தப்பட்ட போது சம்பவ இடத்திற்கு உடனடியாக மருதங்கேணி காவல்துறையினர் குறித்த பகுதியை பாதுகாப்பான பகுதிக்குள் கொண்டு வந்தனர். காணிக்குள் காணப்பட்ட அனைத்து குண்டுகளும் பாதுகாப்பான முறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் இன்றைய தினம் நீதிமன்ற அனுமதியின் பின் மேலதிக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படவுள்ளன.
யாழ்ப்பாணம் நவாலி வடக்கு நாச்சிமார் கோயில் வீதியில் உள்ள காணி ஒன்றில் கண்டுபிடிக்கப்பட்ட வெடிபொருட்கள் நேற்று மாலை பாதுகாப்பான முறையில் அகற்றப்பட்டுள்ளன.
காணியொன்றை பண்படுத்தலின் போதே குறித்த வெடிபொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக மானிப்பாய் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து காவல்துறையினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் குறித்த காணியில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டனர். இதனையடுத்து நேற்று மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் குறித்த வெடிபொருட்கள் விசேட அதிரடிப்படையினரால் அகற்றப்பட்டுள்ளது. இதன்போது 1015 தோட்டாக்கள் அகற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மானிப்பாய் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
அரச வங்கிகளில் நிலவும் தீர்க்கப்படாத பிரச்சினைகளுக்கு எதிரான தீப்பந்த போராட்டம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வைத்தியசாலை வீதியில் உள்ள இலங்கை வங்கி வடபிராந்திய காரியாலயத்துக்கு முன்பாக குறித்த போராட்டம் நேற்று வெள்ளிக்கிழமை இரவு 7 மணியளவில் இலங்கை வங்கி ஊழியர் சங்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்றுள்ளது. அரச வங்கிகளின் சட்ட திருத்தங்களினூடாக வங்கி தனியார் மயப்படுத்தலை நோக்கி செல்ல உள்ளதாக போராட்டக்காரர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் மீது வழக்கு பதிவு செய்ய திராவிட முன்னேற்றக் கழக அரசு தயாராகி வருவதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது.
கரூர் சம்பவம் தொடர்பாக பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் அமைக்கப்பட்ட குழு கரூர் சென்று விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. காங்கிரஸ் சார்பில் அக்கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் வேணுகோபால் கரூர் சென்று பார்வையிட்டு சென்றுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் விஜயிடம் தொலைபேசியில் பேசியுள்ளனர். இந்த நிலையில் கரூர் துயர சம்பவத்தை பயன்படுத்தி தவெகவுக்கும் கடும் நெருக்கடியை கொடுக்கவும் விஜய் பிரச்சாரம் செய்ய முடியாத நிலையை உருவாக்கவும் திமுக திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. கரூர் சம்பவத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் செயல்பாடுகளை கடுமையாக கண்டித்துள்ள சென்னை உயர்நீதிமன்றம் விசாரணை குழுவையும் அமைத்துள்ளது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி 41 பேர் உயிரிழந்த வழக்கில் விஜய் பெயரை சேர்க்க திமுக அரசு தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. இதனால் விஜய் மீது விரைவில் வழக்கு பதிவு செய்ய இருப்பதாகவும் அதனூடாக அதிமுக பாஜக கூட்டணியில் அவர் இணைவதை தடுக்க திமுக காய்களை நகர்த்தி வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் விஜய் எந்த நேரமும் கைதாகலாம் என தெரிவிக்கப்படுகிறது.
எஞ்சியுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிக்க கமாஸ் ஒப்புக்கொண்டுள்ளது. இருப்பினும் அமெரிக்கா காசா அமைதி திட்டத்தில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள பல விடயங்கள் குறித்து மேலும் பேச்சுவார்த்தைகளை நடத்தவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காசா மோதலை தடுக்கும் வகையில் அமைதி திட்டம் ஒன்று அமெரிக்காவினால் முன்வைக்கப்பட்டது. தற்போது கமாஸ் அமைப்பு அமைதி திட்டத்தை ஏற்று இஸ்ரேல் பிணை கைதிகள் அனைவரையும் விடுவிக்க சம்மதித்துள்ளன. இந்நிலையில் காசாவில் குண்டு வீசி தாக்குதல் நடத்துவதை உடனடியாக நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார்.
செய்திகளை நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பாதாள உலகிற்கு எதிரான நடவடிக்கையை அரசு நிறுத்தாது, அனுர திட்டவட்டமாக அறிவிப்பு. புவக்தாண்டாவை சனாவுடன் தேசிய மக்கள் சக்திக்கு தொடர்பா மறுக்கும் பிரதி அமைச்சர் ருவான் செனரத். பேசாலை காவல் நிலையத்தில் சந்தேக நபர் மரணம், சந்தேகம் வெளியிட்ட உறவுகள். யாழில் மாடியிலிருந்து குதித்த மாணவி, மனவிரக்தியே காரணம் என சந்தேகம். விஜய் மீது வழக்கு பதிவு செய்ய தயாராகும் திமுக, எந்த நேரமும் கைது செய்யப்படும் சாத்தியம். பணிய கைதிகளை விடுவிக்க ஹமாஸ் இணக்கம், காசா மீது குண்டு தாக்குதலை நிறுத்துமாறு ட்ரம்ப் கோரிக்கை.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.